கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஊக்கமின்மை அப்படின்னா எதனால் ஏற்படுது? நான் உன்னை சரி நினச்சிருந்தா அது தப்பாயிடுச்சு, என்னால் முடியும்னு நினச்சிருந்தா அது முடியாமல் போயிடுச்சு, நான் சாதிப்பேன்னு நினச்சிருந்தேன் சாதிக்காம ஆயிட்டேன். அப்போது பலம் இல்லை, ஆரோக்கியம் இல்லை, தெளிவில்லை, அதனால் ஊக்கம் இல்லை. நான் நல்லா சாப்பிட்டுக்கிறேன், நல்லா தூங்கியிருக்கிறேன், என் இயலாமையை ஒத்துக்கினேன், ஊக்கமாக இருப்பேன். என் இயலாமையை ஒத்துக்க முடியல, ஊக்கமாக இருக்க முடியல, இவ்வளோதான் பிரச்சனை. டியூப்லைட்டு என்னால் மாட்ட முடியாது, எனக்கு தெரியுது, எலக்ட்ரிஷனை வச்சேன், இயலாமை தானே. ஆனால் அது இயலாமையாக எனக்கு தெரில, அது என்னன்னாவே தெரில, இயலாமை. ஏன் இன்னொரு ஆள் எனக்கு ஈஸியாக கிடைக்கிறான். அந்த மாதிரி வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே ஈஸியாக கிடைக்கிறாங்க, உங்களால் ஒத்துக்க முடியல, அதான் பிரச்சனை. அப்போ இயலாமையை ஒத்துக்கிற பக்குவம் வந்தால் நான் ஊக்கத்தோடு செய்ய வேண்டிய வேலையை மட்டும் செஞ்சுன்னுக்கலாம். நான் என்ன செய்யலாம்? எது எனக்கு வருதோ, எது எனக்கு முடியுதோ, எது எனக்கு தெரியுதோ, எது என் தேவையோ அது மேலே நான் அக்கறையாக இருந்தால் நான் என்ன பண்ண போகலாம். ஆனால் இயலாமை மேலே தான் நீங்கள் அக்கறையாக இருக்கிறீங்க. எது உங்களால் முடியாதோ அது மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கிறீங்க. உங்களுக்கு ஆங்கிலம் பேச வராதுன்னா அது மேலே ரொம்ப அக்கறையாகிடுறீங்க. ஆல்மா ஏஐ கிட்டே கேட்குறீங்க, அங்கே போகிறீங்க, கோர்ஸாக படிக்கிறீங்க, படிச்சுன்னு இருக்கிறீங்க. அப்போ கூட நீங்கள் கட்சி வரைக்கும் இங்கிலீஷ் பேசவே முடியாது. ஏன்? என்ன பண்ணவே இல்லை, இயலாமையை ஒத்துக்கல. இயலாமையை ஒத்துக்குனீங்க, எனக்கு வராதுன்ட்டு. யார் கூட ஏதோ பேசுகிறீங்க, ஆல்மா பார்த்தா நீங்கள் நல்லா பேசி நிற்பீங்க. ஏன்? அவசியம் அது. அதனால என்ன ஆகிட்டீங்க, நீங்கள் பேச ஆகிட்டீங்க. ஸோ ஊக்கம் எங்கே வந்தது அப்படின்னா இயலாமையை ஒத்துக்கிற அந்த மறுகணமே என்ன ஆச்சுன்னா வந்துச்சு. இயலாமையை ஒத்துக்க முடியாமல் போராடும் போது தான் ஊக்கம் போச்சு. அப்போ இயலாமையை ஒத்துக்கணும். ஊக்கம் இல்லைன்னா ஆரோக்கியமாக இல்லைனாலும் ஊக்கமாக இருக்காது. எழுந்துக்க முடியல, தூக்கமாக வருது, அப்போ என்ன பண்ண முடியாது, நான் ஊக்கமாக செயல்பட முடியாது. அப்போ நல்லா தூங்கியிருக்கணும், அப்போ தூங்கணும். ஆரோக்கியம் இல்லை, நல்லா சாப்பிட்ருக்கணும். நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குனா இயலாமையை ஒத்துக்கினா. மூணாவதா நல்லா சாப்பிட்ருக்கணும், நல்லா தூங்கியிருக்கணும். அப்புறமா என்ன பண்ணணும்? இயலாமையே ஒத்துக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இயலாமையே ஒத்துக்கணும். என்னால் முடியாது, வேறு யாருனா பாரு, வேறு யாருனா வச்சு செய்யட்டும், வேறு யாருனா வச்சுன்னு செய்யணும். நம்ம இயலாமையை ஒத்துக்கினால தான் இவ்வளோ கண்டுபிடிக்கணும். நம்மளால் குதிரை மாதிரி ஓட முடியாது, ஆனால் குதிரையோட வேகமாக ஓடுற வண்டியை வச்சிட்டோம். நம்ம பறக்க முடியாது. நூறு பேர், இரநூறு பேர், ஆயிரம் பேர் பறக்கிற மாதிரி ஃப்ளைட்டு. இதெல்லாம் எதனால் நடந்தது?
இயலாமையினால தான். அப்போ இயலாமை ஒரு வரம், ஆனால் இயலாமை ஒரு சாபமாக்கி வச்சுக்கிறோம். பிரச்சனை அங்கே தான். அப்போது நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குனா ஊக்கமாக இருப்பீங்க. நீங்கள் நல்லா சாப்பிடல, ஊக்கமாக இருக்க மாட்டீங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து நிறைய வந்து புரோட்டீனோ இல்லை விட்டமின்ஸோ ஜிங்கோ இல்லாத ஒரு உணவு நீங்கள் சாப்பிட்டுக்கிறீங்க, சாத்தியமே கிடையாது. உடனே அவனை பார்த்து என்ன சொல்கிறீங்க, அவன் ராஜகுணம் ரஜிஷ்டமாகறான், நம்ம சாத்வீகமாக இருக்கிறோம். புரியுதா? உங்கள் இயலாமையை ஐடியா பண்ணுறீங்க, ஐடியா பண்ணி நல்லவன் வேஷம் கட்டிக்கிறீங்க. என்ன மாதிரி ஆள்கிட்டலாம் வந்தால் பூ பேடா அப்படின்னு இப்படியே சொல்லுவேன், பூ பேடா வேலைக்கு ஆகணும்னா உன்னால் தூக்க முடியலனாக்கா நீ சாத்வீகமானவனா, அப்படி தானே? ஒருத்தன் தொடையில கழுத்தி தூங்க வச்சுக்கிறாயா, வண்டு உள்ளே போய் வந்தது, நீ சத்திரியா, அதனால் என்ன பண்ணிட்ட, என்னை ஏமாத்திட்டே நிற்கிறான். அப்படி ஒரு கதை சொல்லிக்கிறானுங்க நம்மக்கிட்ட. அப்படின்னா என்ன அர்த்தம்? இயலாமை உள்ளவன் ஏமாற்றுவான். இயலாமை உள்ளவனோட ஊக்கம் என்ன ஆகும்? அவனுக்கு இயலாமைன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். யார்? எதிராளியாக இருக்கிறவங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நாம் சாத்வீகமான உணவு சாப்பிட மாட்டேன்றோமே, இது இயலாமைன்னு நம்ம நினச்சிக்கிறோம். கிடையாது. ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றோம். நீங்கள் அது எந்த உணவானா இருக்கலாம், அது சைவமாக இருக்கலாம், அசைவமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியமான உணவு ஊக்கம் வராது, ஆரோக்கியமற்ற உணவு ஊக்கம் வராது. பழைய கஞ்சி குடிக்கிற ஒரு மனுஷன் நல்லா இருக்க மாட்டான். எப்போ பார்த்தாலும் ஊற வச்ச சோறு, உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு மட்டும் சாப்பிட்றவங்களும் ஆரோக்கியம் மாட்டான் போய் சொல்கிறாங்க. அது சும்மா ஒரு வேலைக்கு சாப்பிட்டா தான். எப்போ பார்த்தாலும் கஞ்சி கருவாடு சாப்பிட்றோம் நல்லா இருப்பானே நீங்கள்? சாத்தியமே இல்லை. கோமணம் கட்டின்னு கை கட்டி தான் நிற்பான். நல்ல சோறு துண்ணா தான் என்ன ஆவான், நிமிர்ந்து நிற்கவே வரும். இன்னைக்கு பிரியாணின்னு ஒன்று வந்துச்சு, எல்லாத்துக்கும் பிரியாணி. எல்லா அசைவ ஹோட்டலும் மூட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏன்? எல்லா அசைவ ஹோட்டல் பக்கத்துலேயுமே பிரியாணி கிடக்குது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏ டு பி இருந்தால் பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் அரை கிலோமீட்டருக்குள்ளே ஒரு அசைவ கடை, ஒரு பிரியாணி கடை இருக்குது. நீங்கள் வேணால் போய் பார்த்துக்கலாம், செக் பண்ணிக்கலாம். ஏன் மாறிச்சு? எல்லாம் மிக்ஸ்டு உணவு, அதில் போட்டு எல்லாத்தையும் கலந்து கறியை போட்டு எல்லாத்தையும் ஒன்றாக்கியே நம்ம என்னடான்னா உங்கள் வீட்டில் பிரியாணி, எங்கள் வீட்டில் பிரியாணின்னு ஆகிட்டான். புரியுதா? ஈஸி ஆயிடுச்சு வரான். அப்போ ஆரோக்கியமான உணவு, நல்ல தூக்கம், இயலாமையை ஒத்துக்கொள்ளுதல், ஊக்கமாக இருக்கலாம்.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.